ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு எதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தமிழ் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருக்கீங்க. அதாவது பேங்க் ஜாப்க்கு நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட இருக்கேன். இல்லை ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட இருக்கேன். பேங்க் ஜாப் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஆப்ஷனாக இருக்குது. நான் என்ன பண்ணலாம், முக்கியமாக எப்படி வந்து ஒரு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணால் நான் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி ப்ளஸ் நம்மளோட டிகிரிக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரினா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்களோட ஒர்க்லாம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் சேலரிலாம் ஒரு ஆவரேஜாக எந்த ரேஞ்சில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ப்ளஸ் சிலபஸ்லாம் எது ரெலவெண்ட்டாக இருக்கும், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரி படித்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்மளுக்கு தருவாங்களா, இந்த மாதிரி பேங்க் ஜாப் ரெலவெண்ட்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ட்ரை பண்ணணும், அதாவது இதுவரை நீங்கள் ட்ரையே பண்ணலை, இனிமேல் நான் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பேசிக்காக வந்து ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு என்னென்ன ஜாப் இருக்கும், ப்ளஸ் அதுக்கு யார் ட்ரை பண்ணலாம், ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா குறிப்பிட்ட போஸ்டிங்க்கு ஏதாவது ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா, சப்போஸ் பர்சன்டேஜ்லாம் வந்து நம்மளுக்கு பார்க்குறாங்களா, அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸாக நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வருது, போஸ்ட் வைஸாக இந்த சிலபஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, இந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் ஜாப்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு ட்ரை பண்ண போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அட்லீஸ்ட் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, முக்கியமாக ரூரல் ஏரியாவில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்குது, இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட இல்லாமல் இருக்காங்க. சப்போஸ் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா எந்த டிகிரி வேணாலும் வந்து படிச்சுட்டு இருக்கலாம். அவங்க அவங்களுக்குலாம் இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம டாப்பிக்கில் வந்து போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வேக்கன்சியை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேங்க் பொறுத்தவரையும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு எக்ஸாம் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணுற ஒரு எக்ஸாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமே நோட்டிஃபிகேஷன் வர்றது கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மூணு பேங்க் ஜாப் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா. பட் அதில் நிறைய வெரைட்டி ஆஃப் போஸ்டிங் இருக்கும் உங்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ் அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா Canara bank, I O B, Indian bank, இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து இருபது பேங்க். இது வந்து ஒவ்வொரு வருஷமே லிஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. எப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வேக்கன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு வருஷம் உங்களுக்கு வேக்கன்சியே தேவைப்படலை அப்படின்னா அந்த பேங்க்கான நோட்டிஃபிகேஷன் வராது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பல்காக வந்து வேக்கன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதான் வந்து சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு ஐபிபிஎஸ் அப்படிம்பாங்க. இதில் வந்து கிளர்க், பிஓ, எஸ்ஓ இந்த மாதிரி வந்து வேக்கன்சி வந்து சொல்லுவாங்க. தனித்தனியாக தான் நோட்டிஃபிகேஷன் வரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ்ல வர ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ் உங்களுக்கு. ஆர்ஆர்பி அப்படின்னா இந்த இடத்துல ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில், ஏன்னா நிறைய பேர் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டா அப்படின்னு கூட வந்து நினச்சிக்கிறாங்க. இது வந்து ரீஜனல் ரூரல் ஏரியாக்கான பேங்க்கான வேக்கன்சி உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அது வந்து I O B, Canara bank, Punjab national bank சொன்னோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடகா கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க் இருக்குங்களா, முக்கியமாக ரூரல் ஏரியாவில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான பேங்க்கான வேக்கன்சி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படிம்பாங்க. இதை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து தனித்தனியாக கிளர்க்குக்கு, பிஓக்கு, எஸ்ஓக்கு அந்த மாதிரிலாம் வராது உங்களுக்கு.
மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா office assistant, officer scale one, scale two, scale three இந்த மாதிரி வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் அப்படின்னா ஒரு பிஓக்கு ஈக்குவலான போஸ்டிங் போடுவாங்க. ஆஃபீஸர் ஸ்கேல் டூ அப்படின்னா ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க. இங்கே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது ஒரு கிளரிக்கலுக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் உங்களுக்கு. வேகன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், உங்களுக்கு சேலரியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் எக்ஸாமோட அந்த எக்ஸாம் பேட்டர்ன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி அப்படிங்கிறாங்களா அது வந்து ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எஸ்பிஐ. எஸ்பிஐ அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக பிரான்ச் இருக்குது, அப்ராட் கண்ட்ரீஸில் கூட இருக்கும் உங்களுக்கு. இருக்கிறதுலே ஹை சேலரி கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பேங்க்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து கிளர்க்குக்கு ஈக்குவலாக ஜூனியர் அசோசியேட், அதாவது ஜேஏ அப்படிம்பாங்க. உங்களுக்கு வந்து டிசம்பர் எண்டில் தான் மோஸ்ட்லி இந்த வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இதுலேயும் பிஓக்கான வேகன்சி, எஸ்ஓக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாக்கான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நபர்ட் பேங்க்கில் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ந- நிறைய கவர்மெண்ட் பேங்க் ஜாப் இருக்குது. பட் ஃபெமிலியராக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணுறது அப்படின்னா ஒன்று ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணுவாங்க, இல்லை ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணுவாங்க, இல்லை எஸ்பிஐ ட்ரை பண்ணுவாங்க, இல்லை எல்லா எக்ஸாமுமே வந்து ட்ரை பண்ணுவாங்க உங்களுக்கு. பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் இதுக்கு தான் நீங்கள் ட்ரை பண்ணணும், இதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. உங்களுக்கு ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எலிஜிபிள் அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலபஸும் மோஸ்ட்லி காமனாக ஒரு ஆறு டாப்பிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. நீங்கள் என்ன எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க அதை பொறுத்து லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி தான் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் ரீசனிங் வந்து எல்லா எக்ஸாம்லேயுமே வரும் உங்களுக்கு. இப்போ கிளரிக்கல் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரீசனிங் வந்து கிளரிக்கல் ரேஞ்சுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து கேட்பாங்க உங்களுக்கு. இதுவே பிஓ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் டஃப்பாக வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கொஸ்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஐபிபிஎஸ்ல கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். எஸ்பிஐ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் மேக்ஸிமம் ஒரு ஆறு டாப்பிக்கில் தான் கொஸ்டின் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, அதாவது இந்த எக்ஸாம்லாம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமே ஐபிபிஎஸ்லேருந்து கேலண்டர் அப்படிங்கிற ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான கேலண்டர் அப்படின்னு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து அவங்க ஒரு டென்டேட்டிவாக டேட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. எதுக்குன்னா நம்ம ஏர்லியாக ப்ரிப்பேர் பண்ணணும், நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கேலண்டர் வந்து முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. எப்படி டிஎன்பிஎஸ்சியில் கேலண்டர் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து கேலண்டர் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கேலண்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஐபிபிஎஸ்சில் கிளரிக்கலுக்கான வேகன்சி எப்போ வருது, பிஓக்கான வேகன்சி எப்போ வருது, எஸ்ஓக்கு எப்போ வேகன்சி வருது, ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, இல்லை எஸ்பிஐ ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு எப்போ வரப்போகுது, இந்த மாதிரி வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும்போதே ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. எப்போ வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க, எப்போ வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, எப்போ வந்து அமௌண்ட் பே பண்ணணும். ப்ளஸ் வந்து முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டென்டேட்டிவ் டேட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. ப்ளஸ் வந்து ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க, ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ வரும். ஏன்னா பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் ப்ரிலிமினரி மெயின் அப்படிங்கிற எக்ஸாம் கம்பல்சரியாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து எஸ்ஓபிஓலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ரிலிமினரி எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், மெயின் எக்ஸாம் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த மாதிரி டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அதை பார்க்குறப்பே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாமுமே கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் மோஸ்ட்லி இந்த பேங்க் சீசன் அப்படின்னா ஒரு ஏப்ரலுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. அந்த நெக்ஸ்ட் ஜனவரிக்குள்ளே மோஸ்ட்லி இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகி முடிச்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இதான் வந்து ஃபார்மெட் உங்களுக்கு. நீங்கள் இப்படி வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஐபிபிஎஸ் கேலண்டர் வந்து ஒவ்வொரு வருஷமே ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோவில் I B P S calendar two thousand twenty ஃபோரில் எந்த எக்ஸாம் எப்போ வருது, எப்போ டென்டேட்டிவ் டேட்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து எக்ஸாம் எப்போன்னு தெரிஞ்சாச்சு, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வருது அப்படின்னு தெரிஞ்சாச்சு. எலிஜிபிள் வைஸாக என்ன எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டோம். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரி முடிச்சா ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்குமா, ப்ளஸ் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து நிறைய இடத்துல வந்து கேட்குறாங்க, என்ன மாதிரியான கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கேட்பாங்க, அந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜ் பொறுத்தவரையும் ரொம்ப ப்ரோக்ராமிங் தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பேசிக்காக கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா போதும் உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் ரூரல் ஏரியாவில் இருக்க அந்த ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் எழுத படிக்க தெரியணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து வேறு என்ன மாதிரியான டிகிரி முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தராங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிளர்க் பிஓ போஸ்டிங்க்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். சப்போஸ் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு இன்ஸ்டியூட்லையோ காலேஜ்லையோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க என்ன மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஓ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எஸ்ஓ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. இது கீழே I T officer, agriculture field officer, இந்த மாதிரி நிறைய வேகன்சி வரும் உங்களுக்கு. இப்போ ஐடி ஆஃபீஸருக்கு B S C computer science, B S C information tech sorry பிஎஸ்சியில் MSc PG computer ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே இன்ஜினியரிங்கில் இசிஇ, சிஎஸ்சி, ஐடி இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா ஃபோர் இயர்ஸ்க்கான அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே வந்து ஹச்ஆர் ஆஃபீஸர், பர்சனல் ஆஃபீஸர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் இருக்கும். அதுக்கு எம்பிஏ ஹச்ஆர் இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் இன் டெப்த்தாக இதை பற்றி டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஐபிபிஎஸ் எஸ்ஓ பற்றி இல்லை ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பற்றி, அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ பற்றி நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எஸ்ஓக்கு மட்டும் குறிப்பிட்ட டிகிரி நீங்கள் என்ன ஆஃபீஸர் ட்ரை பண்ண போகிறீங்களோ அதை பொறுத்து எலிஜிபிள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒர்க்கும் வந்து அது ரெலவெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. இப்போ ஐடி ஆஃபீஸருக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒர்க் கொடுப்பாங்க. அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸருக்கு அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான அந்த லோன் இருக்கும்ல அது ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எக்ஸாம் பேட்டர்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டாபிக் உங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி இதை பற்றி பேசிக்காக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்த்தோம். ஒரு ஆறு டாப்பிக்ல தான் கொஸ்டின் வரும் அப்படிங்கிறத. ப்ரிலிமினரி பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங், ஆப்டியூட், இங்கிலீஷ் இதுலேருந்து தான் கொஸ்டின் வரும். ஒரு சில எக்ஸாம் இங்கிலீஷ் கூட வராது உங்களுக்கு. ஸோ மெயின் எக்ஸாம் அப்படின்னா இந்த மூணு டாப்பிக்கும் வரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அகெயின் சொல்கிறேன், இந்த மூணு டாப்பிக்கும் வரும். ரீசனிங், ஆப்டியூட், இங்கிலீஷ் இது மூணும் வரும். ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும். ஜென்ரல் அவேர்னஸ் ஜென்ரல் அவேர்னஸ் பொறுத்தவரையும் ஜிகே அப்படிம்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டாட்டிக் ஜிகே இதுலேருந்து வரும் உங்களுக்கு. Plus financial awareness financial awareness அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, பேங்கிங் ரெலவெண்ட்டான டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு டாப்பிக்கில் தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. அதனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ இந்த ஆறு டாப்பிக்கில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதுலேயே முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பேங்கிங் ரெலவெண்ட்டான டாப்பிக்கும் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாப்பிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்கள் ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போல்லாம் ரொம்ப காம்படிஷன் வந்து ஹெவியாகிட்டு இருக்கு உங்களுக்கு. எவ்வளோ தூரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அதிகப்படியான எஃபர்ட்டும் போடுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலே கூட பேங்க் ஜாப்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே உங்கள் கான்ஃபிடென்ட் ப்ளஸ் உங்களோட ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் எஸ்ஓ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, எஸ்ஓ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. இதோட சிலபஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ப்ரிலிமினரியில் காமனான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும். ரீசனிங், ஆப்டிடியூட், இங்கிலீஷ் இதுலேருந்து வரும். மெயின் எக்ஸாமில் ஃபுல் அண்ட் ஃபுல் கம் அதாவது நீங்கள் என்ன மாதிரியான ஆஃபீஸர் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா அந்த போஸ்டிங் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐடி ஆஃபீஸர் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றி, ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பற்றி இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இதுவே அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸர் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாக, அந்த ஃபார்மிங் ரெலவெண்ட்டாக, சாயில் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இதுவே ஹெச்ஆர் ஆஃபீஸர் அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்ட்டான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எஸ்ஓ போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலவங்களுக்கு சப்போஸ் எஸ்ஓக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் கிளர்க் பிஓ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங், பிஓ அப்படின்னா ஒரு ஆஃபீஸருக்கான வேகன்சி. முக்கியமாக அடுத்தது ப்ரொமோஷன் அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர் இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சேலரி எந்த ரேஞ்சில் கிடைக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா சேலரி பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா கிளரிக்கல் ரேஞ்சில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே பிஓ, எஸ்ஓ இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு முப்பத்தையாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது நீங்கள் எந்த பேங்க்கு போகிறீங்க, என்ன மாதிரியான ஜாபுக்கு அப்லோட் பண்ணுறீங்க, ப்ளஸ் முக்கியமாக எந்த சிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க, இதை பேஸ் பண்ணி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அலவன்ஸ்லாம் சிட்டி பேஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. X city, Y city, Z city அப்படிம்பாங்க. இந்த X city, Y city, Z சிட்டிலாம் population base பண்ணி தான் டிவைட் பண்ணுவாங்க நம்மளுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேங்க் ஜாப்க்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு நான் அப்ளை பண்ணணும், பட் எனக்கு எதுவுமே தெரியாது அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், முக்கியமாக ரூரல் ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அட்லீஸ்ட் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஜாப் இருக்குது, இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம், இந்த மாதிரி எஃபர்ட் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.